அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னாக்க, இன்னைக்கு தமிழ்நாட்டையே உலுக்கி கொண்டிருக்கின்ற ஒரு சம்பவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு பல்நோக்கு மருத்துவமனையில ஒரு மருத்துவருக்கு கத்தி குத்து இரண்டு நாட்களுக்கு முன்பு நடந்தது. அந்த சம்பவம் பாத்தீங்கன்னாக்க, இன்னைக்கு மருத்துவர் வந்து அதாவது ஐசியூல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவரி ஆகி இன்னைக்கு அவர் வீடியோ போற அளவுக்கு கொஞ்சம் தேர்ந்து வந்துகிட்டு இருக்காரு. அதே நேரத்துல அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட ஒரு இளைஞரையும் வந்து கைது செஞ்சு பதினஞ்சு நாள் காவலில் வந்து புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து அந்த அரசு அந்த மருத்துவமனையில உள்ள அனைத்து மருத்துவர்களுமே போராட்டத்துல குதிச்சிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முத முத பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கவங்க உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னாக்க, கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு சென்னையில் உள்ள சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு பல்நோக்கு மருத்துவமனையில ஒரு மருத்துவர் வந்து பாலாஜி என்ற ஒரு மருத்துவர் வந்து பணிபுரிஞ்சிட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் பாத்தீங்கன்னாக்கா ஒரு அதாவது சென்னையை சேர்ந்த ஒரு விக்னேஷ் என்ற நபரால வந்து அதிபயங்கரமான கத்தி குத்துக்கு வந்து உள்ளாக்கியிருக்காரு. என்னன்னாக்கா உடம்பு ஃபுல்லாவே கத்தியால, கத்தினாக்க வந்து இதற்கு முன்பு அவர் இது போன்ற எந்த ஒரு படு பயங்கரமான செயல்களில் ஈடுபட்ட குற்றவாளியும் இல்லை. அதாவது வந்து அவர் வந்து ஒரு ஆட்டோமொபைல் படிக்கிற ஒரு இளைஞர். அவங்க அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கேன்சர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு மருத்துவமனையில பார்த்து தான் மாத்தி இங்க வந்து கிண்டியில வந்து கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில வந்து பார்த்துருக்காங்க. அது அந்த பாலாஜி என்பவர் தான் வந்து இந்த அம்மாவுக்கு வந்து சிகிச்சை அளித்ததாகவும் அது வந்து தவறான சிகிச்சையாக வேற ஒரு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இவர் வந்து ஒழுங்கா சரியா பார்க்கல, வெளியில போய் வந்து ஸ்கேன்லாம் பண்ணியிருக்காங்க, அதுக்கே வந்து பணம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய அவங்க வந்து இவங்க தரப்புல வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதாவது எங்க அம்மாவுக்கு வந்து சரியான ஒரு சிகிச்சை இல்லை, ஏற்கனவே போய் கேட்டதுக்கும் வந்து ஒரு சரியான தகவலை வந்து இந்த மருத்துவர் பாலாஜி என்பவர் வந்து ரொம்ப வந்து கேவலமா பேசுறாரு, இங்கிலீஷ்ல வந்து ஒரு சொல்லக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் எங்களை வந்து திட்டுறாரு, அது எங்க சில சில நேரத்துல எங்களுக்கு வந்து அது புரியல, அதுக்கப்புறம் தான் இவர் என்ன பேசுறாருன்னு புரியுது, எங்களை திட்டுறாரு, இங்கிலீஷ்ல திட்டுறாரு, நோட்டெல்லாம் விட்டு எறிகிறாரு அப்படின்னு ரொம்ப நிறைய அந்த டாக்டர் மேலேயும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதாவது எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்குங்க, எந்த ஒரு செயலுக்குமே வந்து வன்முறை வந்து தீர்வாகாது. இந்த மருத்துவர் மேல உங்களுக்கு வந்து குற்றச்சாட்டு இருந்துருச்சுன்னாக்க நீங்க வந்து இதை வந்து எப்படி நான் எப்படி நீங்க டீல் பண்ணிருக்கன்னாக்க, ஒரு படித்த இளைஞர் இது நீதிமன்றத்தை நாடி இருக்கலாம், அல்லது வந்து இவருக்கு மேல உள்ள டாக்டர்கள்ட்ட போய் நீங்க வந்து புகார் தெரிவிச்சிருக்கலாம், இல்ல அரசு சார்பா வந்து நீங்க வந்து ஒரு சிஎம்முக்கு வந்து தகவல் தெரிவிச்சிருக்கலாம். ஏன்னா வந்து எந்த ஒரு புகாராக இருந்தாலும் இப்போ வந்து தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்திற்கு செல்றவாறு தலைமைச் செயலகத்தோடைய த தனி இருக்கு. நீங்க வந்து புகார் தெரிவிச்சிருக்கலாம், இது மாதிரி எங்க அம்மாவுக்கு வந்து தவறான சிகிச்சை அளிச்சிருக்காங்க அப்படின்னு. இல்லடா அமைச்சருடைய, இப்ப தமிழ்நாட்டோடைய அமைச்சர் முன்ன மாதிரி கிடையாது. தமிழ்நாட்டோட அமைச்சருடைய அனைத்து தொலைபேசி எண்ணுமே எல்லா மக்கள்கிட்டயுமே பொதுவாக இருக்கிறது. இல்லைன்னா நீங்க வந்து கே கேட்டு வாங்கியிருக்கலாம் அமைச்சரை தொடர்பு கொள்ளணுன்ட்டு. அந்த அமைச்சர்கிட்டயே வந்து நீங்க துறை ரீதியான நடவடிக்கை சொல்லி நீங்க புகார் தெரிவிச்சுக்கலாம். இது வந்து எப்படின்னாக்கா ஒரு வன்முறை வந்து எதற்குமே ஒரு வன்முறை வந்து தீர்வாகாது. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்ப யாரு பாதிக்கப்படுறது? இப்ப அந்த அம்மாவுக்கு வந்து பாதுகாப்பா பாதுகாப்பு அரணாக இருந்ததே அந்த பையன்தான். அந்த விக்னேஷ் என்ற இளைஞர் தான் வந்து அந்த அம்மாவை வந்து ரொம்ப பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு, கூடவே இருந்து பார்த்துருக்காப்புல, நல்லது கெட்டதெல்லாம் பார்க்கறது. ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்கும் போதுலேருந்தே வந்து வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து இப்போ வந்து அரசு தரப்புல என்ன சொல்றாங்க, இந்த அம்மாவுக்கு அஞ்சாவது ஸ்டேஜ் அப்படிங்கிறாங்க. ஆனா இந்த அம்மா சொல்றாங்க, எங்களுக்கு வந்து தவறான சிகிச்சை அளிச்சதுனாலதான் வந்து எங்களுக்கு இவ்வளவு தூரத்துக்கு எங்களை பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே வந்து தமிழ்நாடு அரசு தளபதி Mk.stalin அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே வந்து எந்த ஒரு துறையும் அதிகமான விமர்சனத்துக்கு உள்ளாகலை. அதுல வந்து அதிக விமர்சனத்துக்கு உள்ளானது பாத்தீங்கன்னாக்க சுகாதாரத்துறை தான். அது ஆரம்பத்திலேயே வந்து ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில ஒரு குழந்தைக்கு வந்து தவறான சிகிச்சை அளிச்சதா வந்து கையை அகற்றப்பட்டது, கால் அகற்றப்பட்டது, இது போன்ற பல புகார் வந்திருக்கு. அந்த குழந்தையோட உயிர் போனது. அதுவே வந்து அவருடைய பெற்றோர்கள் வந்து நிறைய விமர்சனம் பண்ணாங்க, தவறான சிகிச்சை அளிச்சதுன்ட்டு. அதே மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வந்து சுகாதாரத்துறையின் மேல வந்துகிட்டு தான் இருக்கு. இதை வந்து முதலமைச்சர் வந்து தனி கவனம் செலுத்தி சுகாதாரத்துறைக்கான ஒரு சரியான ஒரு நபரை வந்து நியமிச்சு, அமைச்சராக நியமிச்சு, ஏன்னா வந்து மாண்புமிகு தற்போதைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து ஒரு நல்ல செயலாற்றக்கூடியவர் தான். அவருடைய இந்த சுகாதாரத்துறையில வந்து அதிகமான கவனம் செலுத்தவில்லை, செலுத்துவது போதவில்லை என்பதுதான் நிறைய மக்களுடைய குற்றச்சாட்டு. ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க எதிர்கட்சிகள் வந்து எதிர்கட்சிகளா இருக்கட்டும், தற்போது உள்ள அரசியல் சூழ்நிலைக்கு வந்து இந்த அரசு என்ன ஒரு தவறு செஞ்சாலும் கழுகு பார்வையில பாத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து எப்படா இந்த ஆட்சி மேல வந்து குற்றம் சொல்லலாம் அப்படின்ட்டு பல கட்சிகள் வந்து இதை வந்து ஒரு அரசியலாக்க தான் முற்படுவாங்க. ஏன்னா வந்து இப்ப பாத்தீங்கன்னாக்க அந்த இளைஞரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இவருக்கும் அதிகமான தீவிர சிகிச்சையில இருந்து இப்போ அளவு கடந்த வந்து ஒரு மருத்துவத்துறை வந்து கவனம் செலுத்தி தீவிர க கவனம் செலுத்தி கொஞ்சம் நல்லா தேர்ந்து வந்துட்டாரு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னாக்கா மருத்துவர்கள் வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சமீபத்துல பாத்தீங்கன்னாக்கா வந்து கொல்கத்தாவுல ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு பணியில் இருக்கக்கூடிய பயிற்சி மருத்துவரை வந்து பாலியல் ரீதியாக மிக கொடூரமாக கொலை செய்தது வந்து ஒரு நாட்டையே உலுக்கியது. அந்த சம்பவமே இன்னும் வந்து அந்த பேச்சு இன்னும் வந்து மறையலை மக்கள் மத்தியில. ஏன்னா ச எல்லா இந்தியா முழுவதுமே மருத்துவர்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க, மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். ஏன்னா மருத்துவர்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லைங்கிறது தான் வந்து அவங்களுடைய குற்றச்சாட்டு. அதே இதை வந்து நிரூபிக்கிற அளவுக்கு தான் தற்போது வந்து இந்த சம்பவம் வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. இது அரசியல்ல வந்து ஒரு பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா வந்து இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவர்கள் வந்து போராட்டத்தை குதிச்சிட்டாங்க, வேலை வந்து நாங்கள் பணி செய்ய மாட்டோம் அப்படின்ட்டு. இதனால பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தான். ஏன்னா வந்து அந்த அரசு மருத்துவமனையில பாத்தீங்கன்னாக்க ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இரண்டாயிரம்ல இருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு நோயாளிகள் வந்து சிகிச்சை பெற்று வராங்க அப்படின்னு அந்த தர ஆய்வு சொல்லுது. அப்படின்னாக்க இவங்க வந்து போராட்டத்துல ஈடுபடும் போது அதனால பாதிக்கப்பட போறது வந்து மக்கள் தான். மருத்துவர்கள் வந்து எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து மாச சம்பளம் தான், அரசு சார்புல யாரும் பாதிக்கப்பட போகிறது கிடையாது. பொதுமக்கள், சாமானிய மக்கள், ஏழை எளிய மக்கள் தான் வந்து பெரும்பாலுமே வந்து பாதிக்கப்படுறது. தயவு செய்து அரசு வந்து இதுல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தி துறை ரீதியான நடவடிக்கை வந்து மருத்துவர் மேலேயும் எடுக்கணும். அதே நேரத்துல வந்து ஒரு மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு, அதிகப்படியான பாதுகாப்பு வழங்க வேண்டும். ஏன்னா வந்து தன் உயிரை பணைய வச்சு தான் அவங்க வந்து வைத்தியம் பார்க்குறாங்க. இது பொதுவாகவே வந்து இது வந்து இந்த இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க மகப்பேறு மருத்துவமனைகள்ல தான் அதிகமாக நடக்கும். ஏன்னா குழந்தை வந்து இறந்து பிறந்தாவோ இல்லை ஏதாவது ஒரு தவறுதான சிகிச்சை சரியில்லைன்னு சொல்லி மருத்துவர்களை தாக்குறது, மருத்துவமனை தாக்குறது, இது பல கிராமங்கள்ல நடைபெற்றுக்கிட்டு தான் இருக்கு. அதெல்லாம் க அதெல்லாம் கருத்துல கொண்டு தான் வந்து மருத்துவர்கள் வந்து த எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், எங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சுகாதாரத்துறையின் மீது அதிக கவனம் செலுத்தி மருத்துவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இரு தரப்பிலுமே குற்றம் இருக்கு. நம்ம வந்து நடுநிலையா நம்ம வந்து ஒரு முடிவு எடுக்கணும்னா இது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னாக்க அந்த மருத்துவர் மேலேயும் வந்து இவங்க வந்து அந்த நோயாளி தரப்புல இருந்து குற்றம் வைக்கிறாங்க. எங்களுக்கு வந்து சரியான முறையான வந்து சிகிச்சை அளிக்கல, எங்களை வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணாம பேசினாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதே நேரத்துல வந்து வன்முறையை வந்து கையில் எடுத்தது மிக மிக தவறு. அந்த இளைஞர் வந்து ஒரு படித்த இளைஞர், எதற்குமே வந்து வன்முறை வந்து தீர்வாகாது, சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருக்கலாம் என்பதுதான் வந்து பொதுமக்களுடைய கருத்து. மாண்புமிகு தமிழ்நாடு அரசு இதுல கவனம் செலுத்தி இருதரப்புக்கும் இடையே சுமூகமான தீர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.